குடும்ப வாழ்க்கை எப்போதும் அவன் பொருத்தத்தோடு அமைய வேண்டும். இங்கே வந்திருக்கிற எல்லோருக்குமாக வாழ்க்கை பாதையில் ரப்பை குடும்பத்தில் எப்போதும் மறக்கக்கூடாது. இல்லற வாழ்க்கை என்பது நாளை மறுமையிலும் தொடர வேண்டும். இங்கே கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் சொர்க்கத்திலும் கணவன் மனைவியாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். அப்படி ஒரு இனிமையான வாழ்க்கை அமைகிறது என்பது அவன் கொடுத்த வரம். கணவன் எப்போதும் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். மனைவி கணவனை சந்தோஷப்படுத்த வேண்டும், அன்போடு வாழ வேண்டும். அன்பு தழும்பிய வாழ்க்கைதான் என் சுன்னத்து என்றார்கள் நபிகள் நாயகம். என் மனைவியர்களோடு நான் அன்போடு வாழ்கிறேன். நல்ல ஞாபகம் வையுங்கள், நமக்கு இதுல முன்மாதிரி உலகத்தில் யாருமே இல்லை நபிகள் நாயகம் அவர்களை தவிர. இந்த வாழ்க்கையில் பல அறிஞர்கள் தோற்று போயிட்டாங்க, பல ஞானிகள் கூட தோற்று போனாங்க குடும்ப வாழ்க்கையில. ஊர்ல நல்ல பேர் வாங்கின பல பேர் குடும்பத்துல நல்ல பேர் வாங்கல. ஊர்ல அவர்களுக்கு பெரிய பேர் இருக்கும், மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும், செல்வாக்கு இருக்கும், அரசியல் செல்வாக்கு இருக்கும், ஆன்மீக செல்வாக்கு இருக்கும். ஆனா வீட்டில் போய் கேட்டால் கணவனாக, நல்ல கணவனாக வாழ முடியவில்லை. நபிகள் நாயகம் நமக்கு ஒரு ரோல் மாடல், அழகிய முன்மாதிரி. என் மனைவியர்களுக்கு நான் நல்ல கணவன் என்று சொன்னது மாத்திரமல்ல, அன்பு காட்டியவனாக வாழ்கிறேன், என் மனைவியர்களோடு நான் அன்பு தழும்பிய வாழ்க்கை வாழ்கிறேன். பெருமானார் வாழ்வது நமக்கு ஒரு முன்மாதிரி. வீட்டில் அன்பு இருக்க வேண்டும். மனைவியை அடக்கி ஆள்பவன் நல்ல கணவன் அல்ல, அடிப்பவன் நல்ல மனிதனே இல்லை. அடக்கி ஆள்பவன் நல்ல கணவன் இல்லை, மனைவியை அடிப்பவன் மனிதனே இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவியோடு அன்பு காட்டுங்கள், கொஞ்சம் கோபதாபங்களின் போது மன்னித்து பழகுங்கள். மனைவி தவறு செய்யலாம், மன்னிக்கும் இடத்தில் கணவன் இருக்க வேண்டும். அதேபோல் பெண்களுக்கு சொன்னார்கள், உங்கள் கணவனை சங்கடப்படுத்தி நீங்கள் சொர்க்கம் கூட போக முடியாது. கணவனின் சங்கடத்தில் சொர்க்கம் கூட போக முடியாது. உங்கள் கணவனோடு அன்பாக வாழுங்கள், சந்தோஷத்தை தந்து வாழுங்கள். கணவனை கோபப்படுத்துவீர்களா, அதிருப்திப்படுத்துவீர்களா, உங்கள் சொர்க்கம் உறுதி இல்லை என்கிறார்கள் உத்தம நபிகள். ஒவ்வொரு பெண்ணும் பேண வேண்டும், என் சொர்க்கத்தை நான் தீர்மானிப்பதற்கு என் கணவனோடு நான் அழகாக வாழ வேண்டும், அன்பாக வாழ வேண்டும், கணவனோடு மரியாதையாகவும் வாழ வேண்டும். கணவனுடைய பேரை கூட சொல்றது பொருத்தமில்லை என்பார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த வாழ்க்கையை நாமும் தொடரச் செய்வானாக.